இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு வயதான முதியவர் அவருடைய செக்கை பேங்க் கேஷியரிடம் கொடுத்து, எனக்கு ஐநூறு ரூபாய் பணம் எடுக்க வேண்டும் என்றார். உடனே அந்த பேங்க் கேஷியர் பெண் அந்த முதியவரிடம், ஐயாயிரம் ரூபாய்க்கு கீழே எடுக்க வேண்டுமென்றால் நீங்கள் உங்கள் ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி எடுங்கள் என்றாள். உடனே அந்த முதியவர் ஏன் என்று கேட்க, அந்த பெண் கேஷியர் சற்று எரிச்சலுடன், இதுதான் பேங்க் சட்டம், வேற எந்த விஷயமும் இல்லைன்னா இடத்த காலி பண்ணுங்க, உங்களுக்கு பின்னால் நிறைய பேர் வெயிட் பண்றாங்க என்றாள் சற்றே கடுமையுடன். அந்த முதியவர் இப்பொழுது அமைதியாக தனது செக்கை மீண்டும் அந்த கேஷியர் பெண்ணிடம் கொடுத்து, தயவு செய்து என் அக்கௌண்டில் உள்ள பணம் முழுவதையும் எனக்கு திரும்ப கொடுத்து விடுங்கள் என்றார். அந்த கேஷியர் பெண் அந்த முதியவர் அக்கௌண்டில் உள்ள பண நிலுவையை பார்த்து அதிர்ச்சியானாள். அவள் தனது தலையை ஆட்டிக்கொண்டு அந்த முதியவரிடம், என்னை மன்னித்து கொள்ளுங்கள் தாத்தா, உங்கள் கணக்கில் நான்கு கோடி ரூபாய் உள்ளது. எங்கள் வங்கியில் இப்பொழுது அவ்வளவு பணம் இல்லை. எனவே தாங்கள் தயவு செய்து நாளை சிறிது நேரம் ஒதுக்கி வர இயலுமா என்று மிக பணிவோடு பவ்யமாக கேட்டாள். உடனே அந்த முதியவர், இப்பொழுது நான் எவ்வளவு பணம் எனது அக்கௌண்டில் எடுக்க இயலும் என்று கேட்டார். உடனே அந்த பெண், மூன்று லட்சம் வரை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்றாள். உடனே அந்த முதியவர் அந்த பெண்ணிடம் மூன்று லட்சம் ரூபாய் தனக்கு வேண்டும் என்று கூற, அந்த பெண்ணும் மூன்று லட்சம் ரூபாய் வேகமாக பணிவுடன் எடுத்து கொடுத்தாள். அந்த முதியவர் இப்பொழுது ஐநூறு ரூபாயை அவளது கைப்பையில் வைத்துவிட்டு மீதம் இருந்த இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயை மீண்டும் அவரது அக்கௌண்டில் டெபாசிட் செய்ய சொன்னார். அந்த கேஷியர் பெண் இப்பொழுது வாயடைத்து நின்றாள். சட்டங்கள் தவிர்க்கப்படாதவையாக இருந்தாலும் நாம் மனிதர்களின் சில சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து போகலாம். ஒருவருடைய தோற்றத்தையோ உடையையோ வைத்து ஒருவரை எடை போடக்கூடாது. மாறாக அனைவரையும் மரியாதையோடு நடத்த வேண்டும். அடிச்சாம் பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா வச்சாரு பாரு செக்குலேயே ஒரு செக்கு. சரிங்க, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.